krishnagiri மாவட்டம் காவேரிப்பட்டினம் அருகே உள்ள அண்ணாநகர் குடியிருப்பு பகுதி மக்களுக்கு குடிநீர் மற்றும் அடிப்படை வசதி வேண்டி மாவட்ட ஆட்சியரை சந்தித்து கோரிக்கை மனுவினை கொடுத்தனர். கிருஷ்ணகிரி மாவட்டம் காவேரிப்பட்டினம் ஒன்றியத்திற்கு உட்பட்ட அண்ணா நகரில் சுமார் ஐம்பதுக்கும் மேற்பட்ட குடும்பத்தினர் வசித்து வருகின்றனர். எந்த ஒரு அடிப்படை வசதியும் இன்றி வசித்து வரும் அண்ணா நகர் பகுதி மக்களுக்கு ஒகேனக்கல் கூட்டு குடிநீர் திட்டத்தின் மூலமாக குடித்தண்ணீர் வழங்கப்பட்டு வந்துள்ளது. இந்த நிலையில் கடந்த சில மாதங்களாக ஒகேனக்கல் குடிநீர் வழங்குவது நிறுத்தப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. இதனால் குடிக்க தண்ணீர் இன்றி அண்ணா நகர் பகுதி மக்கள் பெரும் சிரமத்திற்கு ஆளாகியுள்ளனர். இதுகுறித்து சம்பந்தப்பட்ட அதிகாரிகளுக்கும் மனுக்கள் கொடுத்தும் இதுவரை எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கவில்லை என கூறப்படுகிறது. இதனால் குடிநீர் இன்றி அவதிப்பட்டு வரும் அண்ணா நகர் பகுதி மக்களுடன் சட்ட உரிமைகள் நுகர்வோர் பாதுகாப்பு நல சங்கத்தின் மாவட்ட தலைவர் மகபூப் பாஷா கிருஷ்ணகிரி மாவட்ட ஆட்சியர் திருமதி சரயு அவர்களை நேரில் சந்தித்து எந்த ஒரு அடிப்படை வசதி மற்றும் குடிநீர் வேண்டி கோரிக்கை மனுவினை கொடுத்தனர். அப்போது அண்ணா நகர் பகுதியில் குடியிருந்து வரும் மக்களுக்கு முறையான சாலை வசதி மற்றும் கழிவுநீர் கால்வாய்கள் இன்றி இருந்தால் கழிவுநீர் தேங்கி நோய் தொற்று ஏற்படுகிறது. ஆகையால் மாவட்ட நிர்வாகம் குடிநீர் மற்றும் அடிப்படை வசதி இன்றி தவிக்கும் அண்ணா நகர் மக்களின் நீண்ட நாள் கோரிக்கையை நிறைவேற்றிட வேண்டும் என கோரிக்கை விடுத்தனர்.
கிருஷ்ணகிரி மாவட்ட சட்ட உரிமை நுகர்வோர் பாதுகாப்பு சங்கத்தின் மாவட்ட தலைவர் ஏ மாவு பாஷா. கிருஷ்ணகிரி மாவட்டம் காவேரிப்பட்டினம் ஊராட்சி கிராம ஊராட்சி கா காவேரிப்பட்டினம் ஒன்றியம் கிராம ஊராட்சியில் ஏரலி பஞ்சாயத்தில் பார்த்தீங்கன்னா காவேரிப்பட்டினத்தில் அண்ணா நகரை சேர்ந்த ஐம்பது குடும்பத்துக்கு மேற்பட்டவர்கள் வந்து வசிக்கிறாங்க. அந்த ஊராட்சியில் பார்த்தீங்கன்னா அந்த பகுதியில் சுத்தமாக வந்து ஒகேனக்கல் கூட்டு குடிநீர் குடி குடிக்கிறதுக்கு தண்ணியே இல்லை. தண்ணி வந்தாலும் பார்த்தீங்கன்னா ஒரு வாரத்துக்கு ஒரு நாள், பத்து நாளைக்கு ஒரு நாள் அப்படி தான் தண்ணி வருது. இந்த இந்த பகுதியில் தண்ணி இல்லாதனால வந்து இப்போ பல்வேறு விஷயம் இப்போ ரொம்ப தூரமாக போயிட்டு வர்றது சிரமமாக இருக்குன்றாங்க. அதே மாதிரி தென்பெண்ணை ஆற்று தண்ணி கூட வந்து தினசரி விடுறதில்ல. வாரத்துக்கு ஒரு முறை கேட்டாக்கா பைப் உடஞ்சி தண்ணி வரல, அங்கே ரிப்பேர் இங்கே ரிப்பேர் சொல்லி அதே அலைக்கடுத்தாங்க. இதே போல் வந்து அடிப்படை வசதி அங்கே எதுவுமே இல்லை. என்னன்னா டிச்சி சாக்கடையெல்லாம் வார மாட்டேன்றாங்க. இதனால் வந்து பல பேர் வந்து குழந்தைகளாகட்டும் பெரியவங்களாகட்டும் வந்து நோய் வாய்ப்படுறாங்க. இதனால் வந்து அடிப்படை வசதி வேணும். அங்கே காவேரிப்பட்டினம் அண்ணா நகரை சேர்ந்தவங்க ஐம்பது குடும்பம் இருக்குது. அந்த குடும்பத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா சுத்தமாக தண்ணி இல்லாத ரொம்ப கஷ்டப்படுறாங்க. அது அவங்களுக்கு கேட்டாக்கா தண்ணி வந்து ஏதோ ஒரு சொல்கிறாங்க ரிப்பேருன்னு, வாரத்துக்கு ஒரு நாள் தான் விட்றாங்க. அதனால் வந்து தயவுசெய்து தண்ணி வழங்குமாறு இன்றைக்கி மனு கொடுக்க வந்துக்கிறோம். நன்றி, வணக்கம்.